வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss அத்தனை சம்பவம் ஒண்ணு நடந்து முடிஞ்சிருக்கு. ஆமாங்க, ப்ரொமோ ஒன் நீங்க எல்லாரும் பாத்திருப்பீங்க கரெக்டா? சோ ஒரு பெரிய பிரச்சனை ஒண்ணு பூதாகரமா வெடிச்சது இந்த பொம்மை டாஸ்க்குக்காக அப்படின்றது. சோ jacqueline வந்து ஸ்வாப்பிங் பண்ணாங்க அப்படின்ற விஷயங்கள். இப்ப என்ன அப்படின்னா, அந்த ஸ்வாப்பிங் அப்படின்ற விஷயத்த கூட நம்ம என்ன பண்ணோம், ப்ரொமோல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா jacqueline அக்கா அதை சமாளிக்க பண்ணாங்க பாருங்க ஒரு உருட்டு உருட்டு, அந்த உருட்டு தான் இப்ப ஹைலைட் அப்படின்னே சொல்லலாம். jacqueline ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டன்ட் தான், ஃபேன் பேஸ் நிறையவே இருக்குதான். ஆனா அதுக்குன்னு வாய்க்கு வந்தபடிலாம் உருட்டலாமா? இத்தனை கேமரா இருக்குது, இத்தனை கேமரா ரெக்கார்ட் ஆகுதுன்ற ஒரு விஷயங்கள் தெரியலையா? இல்ல மக்கள் லைவ்ல பாத்துட்டு இருப்பாங்கன்றத மறந்துட்டாங்களான்னு எனக்கு தெரியல. ராயனுக்கு உண்மையாவே அறிவு இருக்குதா, இல்லன்னா ஒரு டீம் அப்படின்றதுக்காண்டி சுத்தமா மூளையை கழட்டி வச்சிடுறாரான்றதும் நமக்கு தெரியல அப்படின்றதான். சவுண்ட் அந்த விதத்துல எவ்வளவோ பெட்டர். அது தப்பு அப்படின்னு தெரிய வரும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கும் ரெடியா இருந்தாங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். இப்ப என்ன நடக்குது, ஸ்வாப்பிங் அப்படின்ற ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு. அதாவது ரஞ்சித் அவர்களுக்குலாம் சுத்தமா கேம் புரியலையா, இல்ல புரியாத மாதிரி நடிக்காரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இப்ப எழுந்திருக்கு. இப்ப கேம் பசர் அடிக்குது போறாங்க. இப்ப என்னன்னா டீமா தான் இதை விளையாட முடியும். எல்லா சீசனுமே நம்ம வந்து பாத்துருக்கோம். டீமா நீ என் பொம்மையை எடுத்துட்டு போ, நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லா சீசனும் சொல்லி சொல்லி அப்படின்னா மட்டும் தான் அந்த கேம் பிளே ரன் ஆகும்ன்றது. இப்ப என்னன்னா தர்ஷிகா யாரு கூடயும் டீம் சேரல, jacqueline இவங்க எல்லாருமே ஒரு டீமா சேர்ந்து அதை ஒரு கேம் பிளே பண்ணாங்க. அந்த பக்கம் deepak, Manjari, முத்துக்குமரன், Ranav இவங்க எல்லாரும் ஒரு டீமா இருந்தாங்கன்றத நம்ம பார்த்தோம். நடுவால விஷால் வந்து இல்லைன்னா அதுக்கு காரணம் அவரோட லவ்வரான அருண் அவர்கள் அவருக்கு எப்படி வேணாலும் செஞ்சிருவாரு அப்படின்ற ஒரு கான்பிடென்ட். அதே மாதிரி விஷாலோட பொம்மையை எடுத்துட்டு போனது அருண் தான். ஏன் அருண் கையில வேற எந்த பொம்மையுமே கிடைக்காம விஷாலோட பொம்மை மட்டும் தான் கிடைச்சது அப்படின்றதுக்கா? இல்லையே, எல்லாருமே கொலாப்ஸ் பண்ணி தான் எடுத்துட்டு போனாங்க. வெஞ்சன்ஸ் கேமா தான் இது வந்து ஓடுது. ஏன் இதை மட்டும் ஒரு குரூப் அப்படின்னு சொல்லப்படுது? அந்த கோவா காய்ஸ் அப்படின்றதுனாலயா அப்படின்ற ஒரு கேள்விதான் இப்ப எழுந்திருக்கு. இது என்ன ஒரு தப்பு அப்படின்னா கைகள்ல ஸ்வாப் பண்ணுது. அதாவது ரஞ்சித் அவர்கள் கையில ஒரு பொம்மையை வச்சிருக்காரு, அது யாரோடது அப்படின்னா ராணாவோட பொம்மை. எல்லாரோட பொம்மைகளும் உள்ள போகுது. இப்ப சௌந்தர்யா சாரி தர்ஷிகாவோட கையில சௌந்தர்யாவோட பொம்மையை ஹைட் பண்ணி வச்சிருக்காங்க, நேம் தெரியாம. இப்ப ஜாக்லினோட குரூப் எல்லாம் ஐயோ சௌந்தர்யா பொம்மை எங்க பொம்மை எங்கன்னு சொல்லி உள்ள தேடுறாங்க, எங்கேயுமே இல்ல. அதுவுமே எங்கன்னா ராஜ் Ranav வந்து பார்த்ததுக்கு அப்புறம் சாரி ரயான் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோடது அப்படின்றது தெரிய வருது. இப்ப என்ன ஆயிடுது அப்படின்னா, ஓகே நீ ஹைட் பண்ணி வச்சிருக்கியா, அப்ப நான் என்ன பண்றேன் உள்ள இருந்து பொம்மையை எடுக்கன்னு சொல்லி தர்ஷிகாவோட பொம்மை அனாமத்தா கடந்திருக்கு. அதை ஃபர்ஸ்ட் deepak எடுத்தாரு, ஆனா அதை அப்படியே தூக்கி உள்ள போட்டாரு. அதை லைவ்ல பார்த்தவங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆனா அவரை தூக்கவே இல்லை. ஏன் தூக்கல அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கும் இல்லையா? ஏன்னா அது சைடா தான் காமிக்கப்பட்டதே தவிர ஃபுல் போக்கஸ்டா அது காட்டல. அப்ப deepak கூட அதை எடுத்துட்டு ஓடி இருந்துக்கலாமே, ஏன் ஓடலன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்ப என்ன ஆகுது அப்படிங்கும் போது இந்த இடத்துல தர்ஷிகாவோட பொம்மைய jacqueline வந்து எடுத்துட்டு வந்து ரஞ்சித்தோட கையில கொடுத்து ஸ்வாப் பண்றாங்க. இப்ப நல்லா கவனிச்சுக்கணும், ப்ரொமோலயே பாத்தீங்க ரஞ்சித்தோட கையில கொடுத்தது யார் அப்படின்னா jacqueline. சோ ரஞ்சித்தோட கையில இருந்த ராணாவோட பொம்மைய கையில வாங்கினது யாருன்னா Ranav சி ரயான். ரயான் வாங்கி கொண்டு போய் அந்த பால் பால் பீட்ல போட்டு அதுக்கப்புறமா அதை வந்து deepak வந்து எடுத்துட்டு போன ஒரு விஷயங்கள். இப்ப இதுல கோக்குமாக்கு வேலை நடந்தது யாரோடது அப்படின்னு பாத்தீங்கன்னா தர்ஷிகாவும் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் இவங்க என்ன சொல்றாங்க, என் பொம்மை யாரும் தூக்கல, தூக்குனாதான் நான் அதை கொண்டு போகணுன்ற ஒரு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்னு இங்க ரஞ்சித்தும் அதே ஃபேக்கான ஒரு கேம் தான் ஆடிட்டு இருக்காரு. இப்போ இது பெரிய பிரச்சனை. இது குரூப் இசன் படிக்கும் போது ரஞ்சித் வந்து பேக் அடிக்கார். என்ன அப்படின்னா, இல்ல அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க, நான் வச்சுட்டு இது சரியா தப்பா ஸ்வாப்பிங் பண்ணிக்கலாம்ன்றது எங்களுக்கு தெரியாதே அப்படின்ற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் அந்த இடத்துல பேசப்படுது. இப்ப இது பிரச்சனை பெருசாகி தர்ஷிகா வந்து ஃபைனலா சௌந்தர்யாவோட உள்ளக்க வைக்கிறாங்க. இதுல இந்த காதல் ஜோடி தொல்லை தாங்க முடியல. விஷால் பயங்கர சப்போர்ட்டிவ், நாங்கெல்லாம் இண்டிவிஜுவல் பிளே ஆடுறோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவரோட தான் அருண் கொண்டு போய் உள்ள வச்சுட்டாரே, அதுலயே நமக்கு வந்து தெரியலையா அப்படின்ற ஒரு பாயிண்ட். இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளோட தர்ஷிகா வந்து அங்க கொண்டு வச்சுட்டு போனதுக்கு அப்புறமா சவுண்டுக்கு மனசு கேட்கல. சோ அவங்களும் தப்புங்கும் போது அதை ஸ்வாப் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. சோ இதுல என்ன ஒரு விஷயங்கள்னா, இவங்களோட பிரச்சனையில deepak கையில எடுத்துட்டு போட்ட பொம்மையே யாருமே பாக்கல. அவர் வேணும்னே இன்னும் தேடுறன்ற பேர்ல உள்ளுக்கு உட்கார்ந்துருந்தார். அந்த ஒரு விஷயங்கள் மிஸ் ஆகுது. இன்னொரு பக்கம் இங்க என்ன ஆனா, ரயான் வந்து ஒரு கேம் ஆடினார் இல்லையா, அதுக்கப்புறம் தான் அந்த பொம்மையை தூக்கி கொண்டு போய் அவர் கொண்டு போய் உள்ள வைக்கிறார். யாரு அப்படின்னா deepak அவர்கள். ஃபைனல் என்ன ஆயிருச்சு, bigg boss வந்து இப்ப இத சண்டைகள்லாம் பூதாகரமா வெடிச்சு ரஞ்சித் எல்லாம் பேக் அடிச்சு ஐயோ எனக்கு இது தெரியல அப்படி இப்படின்ற மாதிரி. ஏன்னா தர்ஷிகா வந்து சண்டை போடுறாங்க, நீங்க எப்படி பண்ணலாம், அவங்க கொடுத்தாலும் உங்களுக்கு இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து அந்த இடத்துல கேட்கும் போது, சோ இது பூதாகரமா வெடிக்குது. அதனால அவர் பேக் அடிக்கும் போது ஃபைனலா இது வந்து குரூப் கேமா தான் ஆட முடியும் அப்படின்னு சொல்லும் போது அதை ஏத்துக்கிற ஒரு மைண்ட் செட் இல்ல. யாருன்னா அருண் அப்புறம் விஷால் இவங்க எல்லாம் வந்து சிங்சாங் அடிச்சிட்டு இருக்காங்க. சோ அந்த ஒரு பாயிண்ட் அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. இப்ப என்னன்னா bigg boss வந்து அனௌன்ஸ்மெண்ட் கேட்கும் போது இந்த மாதிரி ஸ்வாப் ஆயிருக்கு அப்படின்னோட அவரே முத ரூலை வந்து, அதாவது முதல் ரவுண்ட வந்து கேன்சல் பண்ணி விட்டுறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு. இப்ப இதை கேட்கும் போது jacqueline என்ன பண்ணிடுறாங்க, ஸ்வாப் பண்ணது ரயான் தான் பண்ணா ரஞ்சித் சார் கிட்ட, நான் பண்ணல அப்படின்ற மாதிரியும், திரும்ப ராணுவோட பொம்மையை கொண்டு பால் பீட்ல போட்டது jacqueline தான் போட்டேன் அப்படின்ற மாதிரி பச்சையா போய் சொல்லிடுறாங்க. ரயானும் புரிஞ்சுக்காம ஆமா ஆமான்னு தலையாட்டிட்டு இருக்க ஒரு மொமெண்ட் தான் பார்க்க முடியுது. சோ இந்த அறிவு புத்திசாலியான கேங்க பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க மக்களே.